Chengalpattu அருகே பொத்தேரி ரயில்வே கேட் எதிரே சிக்னல் அமைத்து தர கோரி அம்மா மகளிர் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மறைமலை நகர் அடுத்த பொத்தேரி ரயில் நிலையம் எதிரே உள்ள வளைவில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரக்கூடிய நிலையில் அப்பகுதியில் முறையான சிக்னல் வசதி இல்லை என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பல முறை கூறியும் சிக்னல் அமைக்க நடவடிக்கை எடுக்காததால் அம்மா மகளிர் குழு சார்பில் ஏராளமான பெண்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சிக்னல் அமைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது சார். ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஆக்சிடென்ட் நடந்து நாலு பேர் இதே இடத்துல இறந்துட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட் நடக்கும் போது வந்த அமைச்சர்கள்லாம் வந்து எங்களுக்கு டிராபிக் வந்து ரெடி பண்ணி தரேன் நாங்க சொல்லிட்டு போனதோட அவ்வளவுதான் சார். அவங்க குடும்பம் என்ன ஆச்சுன்னோ யாரும் கேட்கல. அந்த டிராபிக் போட்டு தரேன்னு சொன்னவங்களும் வந்து டிராபிக் எங்களுக்கு போடல. டிராபிக் சிக்னல் இல்லாம நாங்க ரோட கிராஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னே தெரியல சார். ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் வராருன்னா அவருக்கு பாதுகாப்பு தரீங்க, அப்ப ரோடு கிளியரா இருக்குது. அப்ப பொதுமக்களுக்கு ஏன் தர மாட்டீங்க?